ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம srilankan ஸ்டைலில் பீஃப் வச்சு ஒரு சூப்பரான ஒரு பீஃப் கறி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் முக்கால் கிலோ கறி எடுத்திருக்கேன். அதை சின்ன பீஸாக வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைஸில் இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா கறியும் வெட்டி எடுத்தாச்சு. இப்போ நான் கொஞ்சம் கொழுப்பும் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுவோம் எல்லாத்தையும் சேர்த்து. இப்போ நம்ம பைசி மசாலா வறுக்கிறதுக்காக நான் மசாலா பொருட்களை எடுத்து வச்சுருக்கேன். வறுத்து எடுத்துக்கலாம். அதெல்லாம் மல்லி ஒரு ஸ்பூன், பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன், கடுகு கால் ஸ்பூன், கருப்பு ஏலக்காய் ஒன்று, ஏலக்காய் ரெண்டு, பட்டை ரெண்டு மூணு துண்டு, கிராம்பு மூணு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். தீயை குறைவான இதில் வச்சு நல்ல வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். நல்லா ஆறட்டு. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம கழுவி வச்சுருக்கிற கறி, முள், கொழுப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மட்டன் மசாலா முக்கால் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், சோம்புத்தூள் முக்கால் ஸ்பூன், வத்தல் தூள் முக்கால் ஸ்பூன், மிளகுத்தூள் முக்கால் ஸ்பூன், சீரகத்தூள் முக்கால் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, அரை லெமன் ஜூஸ் புளிஞ்சிக்கலாம். அதை நம்ம லெமன் ஜூஸ் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை, அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருவோம். கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி ஒரு உரலில் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா சேர்த்து இடிச்சிருவோம். இப்போ நான் கொஞ்சம் பட்டை எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு மூணு துண்டு, அதையும் இதில் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது இந்த அளவுக்கு நல்லா இடிச்சாச்சு. இது ஒரு வேறு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் ஸ்ப்ரிங் அனியன்ஸை இப்படி பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உரலில் போட்டு அதே உரலில் இடிச்சிருவோம். இப்போ நல்லா இடித்து எடுத்தாச்சு. இதையும் வேறு கிண்ணத்தில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு நூறு எம்எல் போல் நல்லெண்ணெய் சேர்த்துப்போம். நல்லெண்ணெய் சேர்க்குறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ எண்ணெய் சூடாகிட்டு ரெண்டு கிராம்பு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துப்போம். அது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், வறுத்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு வெங்காயத்தை இப்படி வெட்டி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிப்போம்.
வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நான் தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பட்டை இதை நம்ம இதில் சேர்த்துப்போம். வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் இதையும். இப்போ இஞ்சி பூண்டை பச்சை வாசனை போகிற அளவுக்கு தே வதக்கியாச்சு. இப்போ தட்டி வச்சுருக்கிற ஸ்ப்ரிங் ஆனியனை இதில் சேர்த்துருவோம். இப்போ நான் கொஞ்சம் ரம்பையில் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகா கீரி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டாச்சு. நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பீஃபை இதில் சேர்த்துருவோம். இது இப்போ நல்லா ஆறிட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதை பார்த்துக்கிடுங்க. இந்த எண்ணெயிலேயே பத்து நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பொடியை இதில் போட்டுருவோம். இந்த பொடி தான் இந்த கறிக்கு நல்ல ஒரு ஸ்பைசி டேஸ்ட்டை தரும். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இந்த குறைவான தீயில வச்சு இந்த மசாலா நல்லா செட் ஆகிற வர கொஞ்சம் வதக்கி விட்டு அப்படியே வச்சுப்போம். நான் எண்ணெய் கம்மியாக தான் வச்சுருக்கேன், ஒரு நூறு எம்எல் போல் தான் ஊற்றிருக்கேன். கொழுப்பு நிறைய போட்டிருக்கிறதுனால. இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒரு மூடி போட்டு மூடி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே வெந்திருக்கும், நல்லா திறந்து பார்த்துடலாம். இப்போ நல்லா வெந்துட்டு இப்போ நாங்கள் ஒரு ரெண்டு மூணு ஸ்ப்ரிங் ஆனியனை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இல்லை ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். புளி நிறைய சேர்க்க வேண்டியதில்லை, புளி கொஞ்சமாக சேர்த்தா போதும். புளி சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கப் அளவுக்கு நல்லா திக்கான தேங்காய் பாலை இதில் சேர்த்துருவோம். நம்ம தேங்காய் பால் சேர்க்குறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுருவோம்.
இப்போ நல்லா கொதித்து வந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய Srilankan style beef curry ready ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஸ்பைசி மசாலாக்கள்லாம் சேர்த்துருக்கோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நான் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம், அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.